வழக்கறிஞர்கள் செயல்பாட்டை குறை கூறி அவர்கள் மீதே வழக்கு தொடர முடியுமா? உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். சேவைகள் மற்றும் பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் நபர்கள் அவற்றில் ஏதேனும் குறைபாடு இருப்பின் அவற்றை பெறும் நுகர்வோர் எனப்படும் பொதுமக்கள் அச்சேவை அல்லது அப்பொருட்களை வழங்கிய தனிநபர் அல்லது நிறுவனங்கள் மீது வழக்கு தொடரும் வகையில் உருவாக்கப்பட்டு நுகர்வோர் நலனை பாதுகாக்கும் வகையில் உருவாக்கப்பட்டதுதான் நுகர்வோர் நீதிமன்றம் என்ற அமைப்பு. இவ்வமைப்பின் மூலம் மேற்கண்ட வகையில் நுகர்வோர் எனப்படும் ஒருவர் தனக்கு வழங்கப்பட்ட பொருள் அல்லது சேவையில் ஏதேனும் ஒரு குறைபாடு இருப்பின் அதற்கு நிவாரணம் தேடிக்கொள்ளும் வகையில் நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகலாம். அவரது குற்றச்சாட்டு உண்மை என நிரூபிக்கப்படும் பொழுது அப்பொருள் அல்லது சேவையை வழங்கிய தனிநபர் அல்லது நிறுவனம் அந்த நுகர்வோருக்கு உரிய வகையில் இழப்பீடு வழங்க வேண்டும். இவ்வகையில் வழக்கறிஞர் தொழில் என்பதும் இவ்வகை சேவை சார்ந்த ஒரு தொழிலாக கருதப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் சேவை சரியில்லை என குற்றம் சுமத்தி நீதிமன்றத்தை அணுக அச்சேவையை பெறும் நுகர்வோருக்கு உரிமை உண்டா என்ற வினாவிற்கு அதிரடியான ஓர் உத்தரவை விடையாக உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. அது குறித்து இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கறிஞர்கள் வழங்கும் சேவையும் 1986ஆம் ஆண்டின் நுகர்வோர் பாதுகாப்பு சட்ட வரம்புக்குள் வருவதால் அவர்களின் சேவையில் ஏதேனும் குறை இருந்தால் அவர்கள் மீதும் வழக்கு தொடரலாம் என 2007இல் நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் ஒரு வழக்கில் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இத்தீர்ப்பினை எதிர்த்து வழக்கறிஞர் சங்கங்கள் மற்றும் சில தனி நபர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தனர். அதன் அடிப்படையில் 2009இல் தேசிய நுகர்வோர் ஆணைய உத்தரவிற்கு இடைக்கால தடை பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் மேற்கண்ட மேல்முறையீடு மனு உச்சநீதிமன்ற மாண்புமிகு நீதிபதிகள் அமர்வுக்கு வந்தது.
அம்மேல்முறையீட்டு மனுவை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளனர். அவர்கள் தங்கள் தீர்ப்பில் நேர்மையற்ற வர்த்தக நடவடிக்கைகள் மற்றும் நெறிமுறையற்ற வியாபார முறைகளிலிருந்து நுகர்வோரை பாதுகாப்பதற்காகவே நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. தொழில் வல்லுநர்களையோ அல்லது அவர்களின் சேவைகளையோ இச்சட்டத்தின் கீழ் கொண்டு வருவது அச்சட்டத்தின் நோக்கமல்ல. இவ்வகையில் வழக்கறிஞர் பணி என்பது தனித்துவமானது. அவர்களது பணியின் தன்மை சிறப்பானது. அது வர்த்தக நோக்கம் கொண்டதல்ல, சேவை அடிப்படையிலானது. அதை மற்ற தொழில்களுடன் ஒப்பிட முடியாது. வழக்கறிஞர்களிடமிருந்து பெறப்படும் சேவை தனிநபர் ஒப்பந்தத்தின் கீழ் வரும் சேவையாகும். அதை நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ள சேவை என்ற வரம்புக்குள் கொண்டு வர முடியாது. எனவே நுகர்வோர் சட்ட வரம்பிற்குள் வழக்கறிஞர்கள் வரமாட்டார்கள். எனவே வழக்கறிஞர்களுக்கு எதிரான புகார்கள் மீது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் விசாரிக்க முகாந்திரம் இல்லாமல் போவதால் வழக்கறிஞர்கள் மீது இச்சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர முடியாது என்ற ஓர் அதிரடியான உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இத்தீர்ப்பு வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் ஒரு நிகழ்வாக அமைந்துள்ளது. மனித நேயத்துடன் நமது கடமை ஆற்றிடுவோம். மற்றவர்களின் மன வலிகளை போக்கிடுவோம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.